வணக்கம் தோழர்.
வணக்கம்
நம்ம கூட இன்னைக்கு அரசியல் கலந்துரையாடல்ல ஆதனூர்ல இருந்து பேராசிரியர் ஸ்டாலின் அவர்கள் இணைந்துள்ளார். தோழர்
தோழர். வணக்கம் தோழர்.
ராகுல் காந்தியினுடைய கோவை வருகைய நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
ராகுல் காந்தி கோவை வருகை என்பது வந்து இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறது. அதனுடைய வெளிச்சமாகத்தான் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களை நான் பார்க்கிறேன் இந்த இடத்துல. ஏனென்றால் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு புரட்சி வெடிக்குது என்றால் அந்த புரட்சி மிகப்பெரிய புரட்சியாக மாறி இந்திய அளவில் பேசும் புரட்சியாக மாறி இருக்கிறது. இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும். ரெண்டாவது வந்து அவருடைய யாத்திரை பயணமே முதல் துவக்கமே பார்த்தோம்னா தமிழ்நாடு தான். குறிப்பாக கன்னியாகுமரியிலிருந்து தான் அவருடைய யாத்திரை பயணம் தொடங்கியது. அதனுடைய புரட்சி இன்றைக்கு தேர்தல் தேர்தல் நேரத்துல இன்றைக்கு கோவைக்கு அவர் வந்து வேட்பாளருக்கு வாக்கு சேகரித்தார் என்றால் இது வெற்றி, இந்தியா கூட்டணி வெற்றி பெறப் போகிறது என்கின்ற அச்சாணியை நமக்கு நம்பிக்கையை தருகிறது. மக்கள் வெள்ளத்தில் ராகுல் காந்தி அவர்கள் மிதந்ததை நாம் மிதந்ததை நாம் பார்த்தோம். அதை விட ஒரு எளிமையான மனிதர் என்பதை வந்து அனைத்து இதயங்களிலும் இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் நுழைந்திருக்கிறார் என்பதை சொல்ல முடிகிறது.
தோழர், நான் ஏன் வந்து கோவையை வச்சு கேட்டேன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, கோவையில வந்து அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுவதால ஆஹ் பெரும்பாலான கருத்து கணிப்பு முடிவுகள் ஒரு சில ஊடகங்கள் சொல்வது என்னன்னா, கோவை வந்து அண்ணாமலையுடைய கட்டுப்பாட்டுல வந்துருச்சு, அண்ணாமலை அவர்கள் தான் வந்து கோவையில் வெற்றி பெற போறார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டே இருக்காங்க.
ம்.
ஆனா நடந்த பொதுக்கூட்டம் என்னவோ முற்றிலும் மாறாக எல்லாரையும் பிரமிப்புல ஆழ்த்திட்டு அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னா இத்தனை தடவை மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு பயணம் செஞ்சும் இது போன்ற ஒரு மக்கள் திரளான கூட்டத்தை மோடிக்கு இங்க தமிழக மக்கள் கொடுக்கவில்லை அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியும். அதை ஒட்டி தான் நம்ம இந்த கேள்வியை கேட்கிறோம்.
அ- அதாவது இந்த இடத்துல சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணாமலையா இருக்கட்டும், அண்ணாமலையை வந்து பார்த்தோம்னா அதாவது வந்து ஒரு பொய்யை வந்து திரும்ப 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 சொல்லி அதை உண்மையா மாத்துறதுக்கு வந்து பிஜேபி பிஜேபி காரங்களும் ஆர் எஸ் எஸும் முயற்சிப்பாங்க. அதனுடைய சித்தாந்தத்தை இன்னைக்கு அண்ணாமலை செய்திருக்கிறார். இதுதான் யதார்த்தம் கூட. பதினஞ்சு லட்சம் ரூபாய் நான் ஆட்சிக்கு வந்தோடனே ரெண்டாயிரத்தி பதினாலுல தேர்தல் வாக்குறுதியில அன்றைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதினைந்து லட்சம் போடுவேன் என்று சொன்னார். பதினைந்து ரூபா கூட அக்கௌண்ட்டுக்கு வரல. இப்ப அண்ணாமலை நான் வந்து பிஜே பிஜேபி கண்ட்ரோலுக்கு கோயம்புத்தூர் வந்திருக்கு அப்படின்னா இந்த பதினஞ்சு லட்சம் மாதிரி ஒரு பொய்யான கருத்தை வந்து அண்ணாமலை பரப்புகிறார். இந்த மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பிஜேபியுடைய ஆட்சியுடைய லட்சணம் நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு பொறுப்பேற்ற போது சிலிண்டர் விலை வெறும் நாலு நானூத்தி இருபது ரூபாய். இன்னைக்கு மோடி ஆட்சியில வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் சிலிண்டர் விலை மாறி இருக்கிறது. எப்படிங்க ஓட்டு போடுவான்? எந்த அடிப்படையில ஓட்டு போடுவான்? ஏன்னா அதெல்லாம் வந்து ஏன் அதை சொல்றேன் அப்படின்னு
இல்ல தோழர், இப்ப பிஜேபியினுடைய பிஜேபியினுடைய வாக்குறுதியில அவங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நாங்க சிலிண்டருக்கான மானியத்தை இன்னும் கொடுத்துட்டே இருப்போம், அதுல வந்து எந்த விதமான தடையும் இருக்காது அப்படின்ட்டு இன்னைக்கு பிஜேபியினுடைய தேர்தல் அறிக்கை
ஆ. எவ்வளவு மானியம் தெரியுமா? இல்ல மானியம் அந்த மானியம் எவ்வளவுன்னு தெரியுமா?
ஆஹ் ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா மானியம் கொடுப்பாங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன் தோழர்.
இருநூறு ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாய்.
ஐம்பது ரூபாயில இருந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய்.
நான் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஏத்திட்டு இருநூத்தி ஐம்பது ரூபாய் மானியம் கொடுக்கறது எந்த விதத்துல லாஜிக் ஆகும்? ஒரு உதாரணமா அடுத்த அவங்க ஆட்சிக்கு வந்தா கூட ஐயாயிரம் ரூபாய் ஏத்திடுறாரு, நான் இருநூத்தி ஐம்பது ரூபா அதே நான் வந்து மானியம் தருவேன்டா ஏத்துக்க முடியுமா? ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஏத்திட்டு இருநூறு ரூபாய் மானியம் தருவேன்டா. ரெண்டாயிரத்தி பதினாலுல சிலிண்டர் விலை வெறும் நானூத்தி இருபது ரூபாய். இன்றைக்கு இந்திய கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கையை நீங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும். ராகுல் காந்தி தலைமையில ஆட்சி அமைக்கப்பட்டால் இந்திய கூட்டணி ஆட்சி அமைத்த உடனே முதல்ல வந்து சிலிண்டர் விலையை வந்து ஐநூறு ரூபாய்க்கு மக்களுக்கு வழங்குவோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இது துணிச்சல் இருந்தா இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த மோடி, பாரத பிரதமர் மோடி கூட்டணி சொல்ல முடியுமா? அண்ணாமலை கூட்டணி சொல்ல முடியுமா? இன்னைக்கு இந்திய கூட்டணி ராகுல் காந்தி தலைமையில இயங்கக்கூடிய கூட்டணியை வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு மக்களுக்கு தருகிறோம் என்கின்ற வாக்குறுதி தந்திருக்கிறாங்க. அதே மாதிரி நூறு நாள் வேலை இருக்கு இல்லையா, இந்த நூறு நாள் வேலைக்கு வந்து நூறு நாள் வேலைக்கு வந்து பார்த்தோம்னா இருநூத்தி இருபது ரூபா இப்ப ஊதியம் வழங்குறாங்க நாள்.
ஆமா சார்,
அதுவும் வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் வேலை கிடைக்கல. இதை முதல்ல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணது காங்கிரஸ் கட்சி தான். ஆனால் இன்றைக்கு அதுல முரண்பாடு ஏற்பட்டிருக்கிறதால் இன்றைக்கு வந்து இந்திய கூட்டணி ராகுல் காந்தி அவர்கள் வந்து அறிவித்திருக்கிறார், நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே நூறு நாள் வேலையை இருநூறு நாளாக மாற்றுவோம், அத்துடன் சம்பளம் இருநூத்தி இருபதை நானூறு ரூபாயை மாற்றுவோம் என்கின்ற வாக்குறுதியை தந்திருக்கிறார்.
கண்டிப்பா.
இந்த வாக்குறுதி வந்து மக்கள் மனதிலே போய் சென்றடைந்திருக்கிறது. ஏனால் கிராமப்புறத்தில் வாழக்கூடிய மக்கள், பொதுவா பெண்கள் அனைவருமே வந்து பார்த்தோம்னா இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே ஊதியம் நானூறு ரூபாய் என்பது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக தெரிகிறது இந்த வாக்குறுதி. ரெண்டாவது வந்து ராகுல் காந்தி அவர்கள் சொன்னால் செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து சொன்னதை செய்த ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே இருக்கார் என்றால் அது நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான். உதாரணமாக ஒன்றை சொல்ல வருகிறேன். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெண்கள் இலவசமாக பேருந்திலே பயணிக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா வந்த உடனே கையெழுத்து போட்டு இன்னைக்கு பெண்கள் கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய பெண்களா இருக்கட்டும், டவுன்ல இருக்க பெண்களா இருக்கட்டும், இன்னைக்கு இலவச பேருந்துகளை பெண்கள் பயணிக்க முடிகிறது. கர்நாடகால கூட கர்நாடகா பெண்கள் மட்டும்தான் பயணிக்க முடியும். ஆனால் தமிழ்நாட்டுல எந்த மாநிலத்தில பிறந்தாலும் எந்த நாட்டுல பிறந்தாலும் அவங்க பெண் பாலினமாக இருந்தால் இங்கு இலவச பேருந்திலே பயணிக்க முடியும் என்கின்ற ஒரு சமூக ஒரு பொது நீரோட்டத்தோட சிந்தனையோட தளபதி ஸ்டாலின் கையெழுத்திட்டு இன்னைக்கு நடைமுறையில் இருக்கிறது. சொன்னதை செய்தவர். அதே போல் வந்து பார்த்தோம்னா ரேஷன் கார்டு,
இல்ல, பெண்கள் மட்டும் இல்ல, திருநங்கைகளும் பயணிக்கலாம், அப்புறம் மாற்றுத்திறனாளிகளும் பயணிக்கலாம் அப்படின்ற ஒரு இது இருக்கு.
ஆமா, திருநங்கையிலும் பயணிக்கலாம், மாற்றுத்திறனாளியும் பயணிக்கலாம். அத்துடன் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதே மாதிரி பெண்களுக்கு மாதம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் வழங்குவோம் என்று மாண்பு தமிழக முதலமைச்சர் சொன்னார். ஆனால் அதையும் இன்றைக்கு செய்து காட்டியிருக்கிறார். இன்னைக்கு ஏறக்குறைய வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு மேல ரேஷன் கார்டுகளுக்கு இன்றைக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு வழங்கப்படுகிற அரசு திமுக அரசு. சொன்னதை செய்த அரசு திமுக அரசு. புதுமை பெண் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்த அரசு திமுக அரசு. அதுக்கடுத்து நான் முதல்வன் திட்டத்தை கல்லூரியில கொண்டு வந்தது திமுக அரசு. இதனால் என்ன பயன் என்றால், ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு அரசு பள்ளிக்கூடத்திலே படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு கல்லூரியில் சேரும் சேர்ந்து படிக்கிற அந்த கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறது. திமுக அரசு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கிட்டு இருக்கு புதுமை பெண் திட்டத்துல. இப்படி பல்வேறு திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தியவர் மாண்பு தமிழக முதலமைச்சர். அந்த அடிப்படையில இன்னைக்கு அந்த கூட்டணி இந்திய கூட்டணி சிலிண்டர் விலையை குறைப்போம், அதுக்கடுத்து பெட்ரோல் டீசல் விலை கிடுகிடுன்னு உயர்ந்திருக்கு. தமிழிசை சொன்னாங்க அன்னைக்கு, இன்னைக்கு அதவே நான் சொல்றேன், கிடுகிடுன்னு இன்னைக்கு பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்திருக்கு. நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த உடனே பெட்ரோல் எழுபத்தைந்து ரூபாய்க்கு தருவோம், அதே போல அறுபத்தைந்து ரூபாய்க்கு டீசல் தருவோம் என்கின்ற வாக்குறுதியை தந்திருக்கிறார்கள். இதுவெல்லாம் அடிப்படை தேவைகள். இந்த அடிப்படை தேவைகளை எந்த தேர்தல் அறிக்கையை இடம்பெறுகிறதோ அவர்கள் தான் வெற்றி பெறுவோம். இந்த தேர்தல் அறிக்கையை இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், வேற யாரும் ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது போன்ற வாக்குறுதியை அண்ணாமலை சொல்லியிருப்பாரா? இது போன்ற வாக்குறுதி அண்ணாமலை எங்கேயாவது சொல்லியிருக்காரா?
இப்ப பிஜேபி வந்து காங்கிரசுக்கு இணையா நாங்க வாக்குறுதிகள் தரோம் அப்படின்ற பேர்ல மூன்று கோடி குடும்பங்களுக்கு வந்து நாங்க உதவித்தொகை வழங்குவோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
அப்புறம் எப்படி அண்ணாமலை
அப்புறம் பெண்களுக்கு வந்து ஒரு ரூபாயில நாங்க நாப்கின் தரோம் அப்படின்ட்டு இப்ப புதுசா வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் ஒண்ணுமே வேணாம். இப்ப நான் சொல்ல வேண்டிய ஒரே விஷயம், பதினைந்து லட்சம் கொடுப்போம்னு சொன்னாரு, அதுல ஒரு லட்சம் கொடுக்க சொல்லுங்க அப்போதைக்கு. ஆனால் ராகுல் காந்தி ஒரு அறிவிப்பு செய்திருக்காரு, என்ன தெரியுமா? வருடத்திற்கு பெண்களுக்கு இன்னைக்கு ஆயிரமா வழங்குறோம்ல தமிழ்நாட்டுல, அதே மாதிரி ஒரு வருடத்திற்கு பெண்களுக்கு ரேஷன் கார்டு உள்ளவங்களுக்கு ஒரு லட்சம் வழங்குவோம் என்கின்ற வாக்குறுதியை ராகுல் காந்தி அவர்கள் தந்திருக்கிறார் தேர்தல் அறிக்கையிலே. அத்துடன் இந்த பெண்கள் அரசு ஊழியரா வர்றாங்க இல்லையா, அதிகாரத்துக்கு வர்றாங்க இல்லையா, முப்பது முப்பத்தி மூணு சதவீதம் அந்த மாதிரிதான் இந்த ரிசர்வேஷன் இருந்துச்சு பெண்களுக்கான. ஆனால் நான் இந்திய கூட்டணி ஆட்சி பொறுப்பேற்ற உடனே பெண்களுக்கு ஐம்பது விழுக்காடு வழங்குவோம் என்கின்ற ஒரு வாக்குறுதியை இன்றைக்கு இந்திய கூட்டணி தந்திருக்கிறது. இப்படி வந்து பெண்களுக்காக இந்த உரிமை, இது மாதிரி உரிமை ஏதாவது தந்திருக்காங்களா? அதிகாரத்துல சமமா பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஏதாவது ரைட்ஸ் அவங்களுடைய அஜெண்டாவில இருக்கா? தேர்தல் அறிக்கையில இருக்கா? எப்படிங்க நாங்க என்ன கேட்கிறேன், இந்தியாவுடைய குடியரசுத் தலைவரவே நாடாளுமன்றம் திறக்கிறதுக்கு அழைப்பு விடுக்காத ஒரு கட்சி பிஜேபி கட்சி, ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவர்கள். அதை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு குடியரசுத் தலைவரை நாடாளுமன்றம் திறப்புலாக்கு கூப்பிடணுமா, கூப்பிடுறது இல்லையா? கூப்பிடணும் இல்ல.
கண்டிப்பா கூப்பிட்டுருக்கோம்.
அப்ப பழங்குடியின பெண் கூப்பிடாம விட்டாங்களா? ஒரு ஷெட்யூல் ட்ரைபல் பீப்புள்னா கூப்பிடாம விட்டாங்களா? இல்ல ஒரு விதவை பெண் அப்படின்னா கூப்பிடாம விட்டாங்களா? அப்ப இங்க ஈக்குவாலிட்டி இருக்கா?
இல்ல, அவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தானே இப்ப வந்து ஒரு பழங்குடியின பெண்ணை முதல் முதலா ஜனாதிபதியா ஏற்றி அழகு பார்த்தோம், அவங்க பண்ணாங்களா இது வரைக்கும்? அப்ப பிஜேபி வந்து பழங்குடியின மக்களுக்கு வந்து நல்லது செய்யல, இதை நீங்க ஏன் பார்க்க மாட்டீங்க அப்படின்ற அடிப்படையில அவங்க வந்து முன்வைக்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன், ஒரு பதவியை கொடுத்துட்டு சேர்ல விட உட்கார விடாம நிக்க வச்சுக்கிட்டே இருந்தா இதுதான் பதவிக்கான மரியாதையா? நாலு பேர் இருக்கோம்னா ஒரு இடத்துல சேர்ற பிரதமரா இருந்தாலும் முதல்ல குடியரசுத் தலைவர் தான் மரியாதையை கொடுக்கணும். ஆனா பிரதமரா இருந்தாலும் அவங்க நின்றுகிட்டு தான் இருக்கணும். பிரதமர் முன்னாடி ஒரு குடியரசுத் தலைவர் நின்றுகிட்டே இருக்கணும். நீ குடியரசுத் தலைவர் ஆக்கிட்டு அவனை நிக்க வச்சிருக்கேன்டா, நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எனக்கு கீழடா அப்படின்ற அந்த வர்ணாசிரம கோட்பாட்டை பின்பற்று பின்பற்றுகிற ஒரு கட்சி தான் பிஜேபி, ஆர் எஸ் எஸ். சரியான சமத்துவம் அங்க கிடையாது. நீ குடியரசுத் தலைவரா இருந்தாலும் எனக்கு கீழே அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல இருக்கிறான். அவன் என்ன சொல்லி என்ன பண்றது?
இந்த கான்செப்டை யார் உடைக்கிறது? இதையெல்லாம் உடைத்ததான் புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டம். லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃபெடர்னிட்டி அப்படின்னு சொல்றது, சோசியல் ஜஸ்டிஸ், இதெல்லாம் சட்டத்துல இருக்கு. இந்த சட்டத்தை நீர்த்து போக வைக்கிறதுக்காகத்தான் இப்படி ஆர் எஸ் எஸ் கும்பல், பிஜேபி கும்பல் முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை வேற வந்து நான் அதை தர்றேன், ஒரு நல்ல திட்டத்தை ஏதாவது சொல்ல சொல்லுங்க பிஜேபி. இன்னைக்கு பிஜேபினால வந்து இந்தியாவில வாழக்கூடிய வந்து சோத்துக்கு பிச்சை எடுக்கிற நிலை உருவாயிருக்கிறது தோழர். இன்னைக்கு வந்து பட்டினி, வறுமை கோட்டுல வந்து பட்டினியில அதிகமான பட்டினி இருக்கிற இடத்துல நம்ம வந்து எதை எந்த எந்த இடத்துல நீங்க போய் நெட்ல தேடி பாருங்க, நம்ம தான் டாப்ல இருக்கோம். இந்தியா என்ன வளர்ச்சி செஞ்சாங்க? ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்து பிஜேபி ஆட்சிக்கு வரும்போது இந்தியாவுடைய ஒட்டுமொத்த கடன் வெறும் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி மட்டும்தான். இன்னைக்கு இந்தியாவோட ஒட்டுமொத்த கடன் எவ்வளவு? ஒட்டுமொத்த கடன் சேர்த்தோம்னா இருநூத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி.
நூத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி
என்ன கிழிச்சாங்க? என்ன சாதிச்சாங்க?
மொத்தமா.
அப்புறம் எப்படி கோயம்புத்தூர் ஒரு கண்ட்ரோலுக்கு வருது? ஆஹ் ஒண்ணுமே இல்ல. நம்ம சாப்பிடுறோம்ல, ஹோட்டல போய் நான் சாப்பிடுறேன், சாப்பிடுறவனுக்கு வரி போட்டவனுங்க அந்த அரசு. வரிக்காக தாங்க இங்க இருக்கக்கூடிய வரி கட்ட மாட்டோம், கூலித்தேவனா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய மருது தவறலா இருக்கட்டும், வேலு நாச்சியாரா இருக்கட்டும், மதுரையில போராடி ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடிய அதே மாதிரி மாவீரன் சுந்தரலிங்க குருமனாரா இருக்கட்டும், அதுக்கடுத்து ஒண்டி வீரனா இருக்கட்டும், ஐதர் அலியா இருக்கட்டும், தீரன் சின்னமலையா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஏகாதிபத்தியத்தை வரி கட்ட மாட்டோம், கப்பம் கட்ட மாட்டோம்னு போராடிய போராளிகள் நிறைந்த மண் தமிழ் மண். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, வரி கட்ட மாட்டோம்னு போராடிய மண்ணிலே சாப்பாட்டுக்கு வரி போட்ட அரசு பிஜேபி அரசு. எப்படி ஓட்டு போடுவான்?
தோழர், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வந்து இன்னைக்கு வந்து டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் வேற, அரசியலமைப்பை பத்தி பேசியிருக்கீங்க.
சாப்பிட்டு ஹோட்டல்ல ஸ்டேட்
ஆஹ் ஸ்டாலின் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியலமைப்பை பாதுகாக்க வேண்டும் என்றால் ஆஹ் முக்கியமா இருக்கக்கூடிய பிஜேபி அரசை விரட்டணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து இருக்கக்கூடிய அரசியலமைப்பை மாற்றக்கூடிய வேலையை தான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை ஸ்டாலின் அவர்கள் வச்சிருக்காரு. ஆனா அவங்க அம்பேத்கர் ஒரு பக்கம் வந்து தூக்கி பிடிக்கிற மாதிரி மோடி அவர்களா இருந்தாலும் சரி, இல்ல பிஜேபியா இருந்தாலும் சரி, தொடர்ந்து செய்துட்டே இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாமே டிராமா தான். அவங்களுக்கு பொய் சொல்ல தெரியும், நடிக்க தெரியும், நாடகம் போட தெரியும். ஆனா பிராக்டிகலா பார்த்தா எதுவுமே அது வந்து உண்மையா இருக்காது. உதாரணத்துக்கு குடியரசுத் தலைவரா தான் நான் சொல்ல முடியும். குடியரசுத் தலைவர் என்கின்ற பதவியை கொடுத்தார்களே தவிர என்ன அதிகாரத்தில் அவர்களை வந்து அவர்கள் பார்த்தார்கள், உபசரித்தார்கள் என்று பார்த்தால் கேள்விக்குறிதான். நாடாளுமன்ற திறப்பிழாவிற்கு அழைக்கவில்லை. நாடாளுமன்றத்துல அது புது நாடாளுமன்றம், அது அதுக்கு அழைக்கல. அதுக்கு பொக்கை கொடுக்க போனா பிரதமர் உட்கார்ந்துருக்காரு, மத்த கட்சிக்காரங்க உட்காந்து பதவியெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, இவங்க நின்ற மணி இருக்கிறாங்க. இதுதான் ஆனா ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம் அப்படின்னு சொல்றது. இந்த ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் தானே.
இது ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன், சாதிய டிஸ்கிரிமினேஷன் இருக்குல்ல, கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் இருக்குல்ல. அப்ப அவர் எந்த விதத்துல பாக்குறாரு? அப்ப அவர் சனாதனத்தை முன்னிறுத்துகிறார்கள். அவர்கள் எப்படி வந்து கரெக்டா செய்வார்கள்? அம்பேத்கரை வந்து தூக்கி பிடித்து அவர்களை வைத்து பிழைப்பு நடத்துகிறார்கள். ரிடில்ஸ் ஆஃப் இந்துவிசம் அப்படின்ற ஒரு புத்தகம் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதியிருக்காரு. அதுல வந்து பார்த்தோம்னா அதுக்கடுத்து அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட் அப்படின்னு ஒரு புத்தகம் அம்பேத்கர் எழுதியிருக்காரு, புரட்சியாளர் அம்பேத்கர். இதை ஏன் உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவரு உண்மையிலே புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து தூக்கி பிடிக்கிற மாதிரி சூழல் இருந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து பௌத்தத்தை எதுக்கு தழுவணும்? இவங்க சொல்ற ஆர் எஸ் எஸ் இந்துக்கு இந்துவாவே இருந்திருக்கலாமே. நான் பிறக்கும் போது ஒரு இந்துவாக பிறந்து விட்டேன், ஆனால் இறக்கும் போது நான் ஒரு இந்துவாக இறக்க மாட்டேன் என்று லட்சக்கணக்கான மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை அணி திரட்டி பௌத்தத்தை தழுவிய தழுவியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இவர்கள் சொல்லுவதற்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க்கைக்கும் நேர் எதிராக உள்ளது. அப்ப இந்து மதம் அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட் அப்படின்றது வந்து இந்து மதம் அப்படின்னு இல்லாம இருந்தா தான் அணில கேஸ்டே ஒழிக்க முடியும், சாதி ஒழிக்க முடியும். அதான் அம்பேத்கருடைய கான்செப்ட். சாதி வேண்டும் அப்படின்னு சொல்றது பிஜேபி அரசு, சாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றது அம்பேத்கருடைய கான்செப்ட். ரெண்டு எப்படி ஒன்னா பொருந்துன்றீங்க நீங்க? அம்பேத்கருடைய போய் வாழ்ந்த இடத்த லண்டன்ல வாங்கிட்டா, அதே மாதிரி அம்பேத்கர் எங்கெங்க வாழ்ந்தா வாழ்ந்தாரோ அந்த இடத்த பூரா வாங்கிட்டா, அதை ஒரு பஞ்சதீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டா சமத்துவம் ஆயிருமா? அம்பேத்கர் இடத்தை வாங்கிட்டு இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் ஏறக்குறைய இந்தியா முழுவதும் முப்பது முப்பத்தி ஐந்து சதவீதம் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள், பழங்குடியின மக்கள் இருக்கிறார்கள். இவருடைய ஓட் பேங்க் தேவை இருக்கிறது. அதற்காக அம்பேத்கரை வைத்து ஏமாற்ற பார்க்கிறார்கள், ஏமாத்த நினைக்கிறார்கள். இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. இது வெட்ட வெளிச்சமாக உலகத்திற்கு விரைவில் தெரியும். அது இந்த தேர்தலிலே தெரியும். அப்படி என்றால் இன்னைக்கு வந்து அம்பேத்கர் வந்து அஹ் நம்ம பார்த்தோம், இன்னைக்கு வந்து இந்தியா வந்து பாரத் அப்படின்னு மாறிடுச்சா? பாரத் அப்படின்னு மாறிடுச்சா இல்லையா?
ஆமா, அவங்க மாத்திட்டாங்களே.
மாத்திட்டாங்க. இந்தியா அப்படின்றது வந்து எல்லோரும் விரும்பியது. இதுவரைக்கும் இந்தியா அந்த பேரை மாத்த வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்தியா இந்தியா அப்படின்றது வந்து ஆங்கிலேயர்கள் கொடுத்தது, பாரத் அப்படின்றதான் நமக்கான ஒரு பண்பாடு அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க.
எந்த லாஜிக்ல பேரை மாத்தணும்? நான் என்ன கேட்கிறேன், பாரத்ன்றது எந்த மொழியை சேர்ந்தது? சரி, நான் நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். ஆங்கிலேயர் கொடுத்தது அந்த வார்த்தை அப்படின்னு சொல்றாங்க. ஆங்கிலேயர் கொடுத்த வார்த்தை தான் இன்ன வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்னு சொல்றோம், பிரைம் மினிஸ்டர்னு சொல்றோம், பிரைம் மினிஸ்டர்னு சொல்றோம்ல, சொல்றோமா சொல்றலையா? பிரசிடென்ட் அப்படின்னு சொல்றோம்.
சொல்றோம் சொல்றோம்
எல்லாமே இங்கிலீஷ்ல தான் ரிட்டனா இருக்கு. இந்தியா முழுவதும் அபிஷியலா செகண்ட் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் தான் இருக்குது. இங்க நீதிமன்றத்துல அந்தந்த ஆங்கிலத்துல அதிகமா பேசுறாங்க.
எல்லா இடத்துலயும் அதான் அந்த மொழின்னு சொல்லி சொல்றாங்கன்னா இது யாரை ஏமாத்துற வேலை, யாரை ஏய்க்கிற வேலை? அப்பனா அவர் சொல்ற மாதிரி நான் என்ன கேட்கிறேன், பேண்ட் சட்டை போடாத, இது நம்ம கலாச்சாரமே இல்லையே. தமிழர்கள் வேட்டி சட்டை கட்டுறோம். அதே மாதிரி வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து இந்த குதிரை வேற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி ட்ரெஸ் போட போடுவாங்களா? ஜீன்ஸ் பேண்ட் போடாம அவங்க இருக்க முடியுமா?
இல்ல நம்ம இல்ல அப்படி பார்த்தா கல்ச்சுரல் இதுவா பார்த்தா நம்ம எல்லாம் லாஸ்ட்ல வந்து கோமணம் மட்டும் தான் கட்டிட்டு இருக்கணும். இன்னும் அதுக்கும் முன்னாடி போனோம்.
அதைத்தான் அவங்க விரும்புறாங்க. நான் அதைத்தான் சொல்றேன், அவர் சொல்ற லாஜிக் ஏதாவது பொருந்துதா? அப்போ வந்து இங்கிலீஷ் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தையா இருக்குன்னு சொல்றது வந்து எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய மோசடித்தனம். இதை எப்படி இந்த மக்கள் நம்புகிறார்கள்? நல்லா மக்கள் எல்லாம் படிக்காதவர்களா? மோடி என்ன செய்றாருன்னு யாருக்கும் தெரியாதா? எப்படியாவது மக்களை வந்து இந்த பொருளாதார வீழ்ச்சியை மறைப்பதற்காக பல்வேறு யுக்திகளை மேற்கொண்டார்கள். அதில் ஒரு யுக்தி தான் பாரத் அப்படின்றத மாத்தினது. இன்னைக்கு இதுல நம்ம நீதிமன்றத்துல வந்து இந்தியன் பீனல் கோடு அப்படின்னு சொன்னதை வந்து பாரத் பீனல் கோடாக மாறி இருக்கிறது. அப்படி புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்தை மாற்றி இருக்கிறார்கள். இந்தியன் பீனல் கோடுன்றது அம்பேத்கர் சொன்னது. பாரத் அப்படின்றது எங்கன்னா ஒரு இடத்துல அம்பேத்கர் கோட் பண்ணிருக்கலாம், இல்லைன்னு நம்ம சொல்லல. ஆனால் இந்தியன் பீனல் கோடு தானே இந்தியா முழுவதும் இத்தனை வருஷம் இயங்குச்சு, நீதிமன்றம் முழுவதும் இயங்குச்சு இல்லையா? அப்ப அந்த வார்த்தையை தூக்கி விட்டு இந்தியன் பீனல் கோட பாரத் பீனல் கோடாக மாற்றி இருக்கிறது என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்துக்கு ஆபத்து இருக்கா இல்லையா? இவர்கள் எப்படி அம்பேத்கருக்கு நல்லது செய்றாங்க நினைப்போம்? அப்ப அம்பேத்கருடைய முதல் எதிரியே பிஜேபி ஆர் எஸ் எஸ் தான். இதுதான் முதல். இந்த புரிதல் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தேவை இருக்கிறது. குறிப்பா தமிழகத்துல அண்ணன் திருமாவளவன் இன்றைக்கு அதை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பல் படு மோசமான கும்பல், நாடக கும்பல், ஏமாத்து கும்பல், அது வந்து பொய் பேர்வழி கும்பல் என்பதை வந்து வெட்ட வெளிச்சமா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் மட்டும் அல்லாமல் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பறைசாற்றியிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு டெல்லியிலே தந்தை பெரியார் புத்தகத்தை தூக்கி இருக்கிறார்கள். தந்தை பெரியாரை இன்றைக்கு படிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். தெற்கே இருந்த தந்தை பெரியார் இன்றைக்கு வடக்கே சென்றிருக்கிறார். அம்பேத்கர் என்பது ஒரு சாதிய வட்டத்தில் பார்க்கக்கூடிய நிலைதான் இன்று வரைக்கும் இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் எல்லாத்துக்கும் பொதுவான தலைவர் என்பதை புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அனைவருமே போராட்ட வாயிலாக. வேளாண்மை சட்டம் வரும்போது அம்பேத்கர் தேவைப்படுகிறது, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தேவைப்படுகிறது, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தேவைப்படுகிறது. அதே போல் சிஏ சட்டம் வரும் பொழுது அம்பேத்கருடைய சட்டம் தேவைப்படுகிறது, அம்பேத்கர் படம் தேவைப்படுகிறது. இன்றைக்கு வெகுஜன மக்களை இடத்துல அம்பேத்கர் எல்லா மக்களுக்கான தலைவர் என்கின்ற ஐடென்டிட்டியை பெற்றிருக்கிறார். எந்த ஒரு சட்டம் கொண்டு வந்தாலும் அந்த மக்கள் போராடக்கூடிய தலைவர் யாரை வைத்து போராடுகிறார்கள் என்றால் அம்பேத்கரை வைத்து தான் போராடுகிறார்கள். ஆக அப்ப புரட்சியாளர் அம்பேத்கருடைய சட்டம் எதிராக அவங்க செயல்படுகிறார் என்பதற்கு சான்று. புரட்சியாளர் அம்பேத்கருடைய சட்டத்துக்கு ஒவ்வொன்றாக எதிர்மறையாக செயல்படுகிறதான் பிஜேபி அரசு, ஆர் எஸ் எஸ் கும்பல்.
ஆக அந்த அடிப்படையில வந்து அவங்களுடைய இதெல்லாம் பாட்சா பலிக்காது. அண்ணாமலை கோவையிலே கத்தலாம், கோவை அவர் கை கட்டு கட்டுக்குள் வந்தது என்று கத்தலாம். அது அவர் வீடு முதலில் கட்டுக்குள் வருகிறதா என்பதை பார்ப்போம். அவர் வாழ்கின்ற வீடு, அவர் வாழ்கின்ற குடும்பங்கள், அவரை சார்ந்தவர்கள் அவர் கட்டுக்குள் வருகிறார்களா என்று பார்ப்போம். பிறகு கோயம்புத்தூர் பிஜேபி கட்டுக்குள் இருக்கிறதா, இல்ல திமுக கட்டுக்குள் இருக்கிறதா, இல்ல இந்திய கூட்டணி கட்டுக்குள் இருக்கிறதா என்பதை பார்ப்போம்.
நன்றி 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 தோழர். ஆஹ் அதே லெவலில் என்ன பேச வேண்டியிருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது தமிழகத்தை தாண்டி இல்ல தென்னிந்தியாவை தாண்டி வட இந்தியாவிலையும் வந்து இப்ப பிஜேபிக்கு எதிரான அலை என்பது வந்திருக்கிறத பார்ப்போம். ஆஹ் முக்கியமா வந்து பிஜேபியினுடைய கோட்டையா பார்க்கப்படுறது எது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா குஜராத் தான். இப்ப குஜராத்ல இந்த ராஜ்புத் சமூகத்தினருடைய போராட்டம் என்பது அதிகரிச்சுள்ளது. அதன் மூலயமா பிஜேபிக்கு என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படின்றத.
இல்ல, பிஜேபி இந்தியா முழுவதும் படுதோல்வி சந்திக்க போகுது. இந்தியா கூட்டணியா நானூறு இடங்களுக்கு மேல ஜெயிக்க போறாங்க. இதுதான் நடக்க போகுது. மாத்தி சொல்றாங்க பிஜேபி காரங்க, ஒரு பொய்யை ஓயாம சொல்லி உண்மையாக்குறதுக்கு முயற்சி. குஜராத்ல மட்டும் அடி வாங்க போறது இல்ல. அதாவது வந்து பார்த்தோம்னா எந்த சமூகத்தையும் இழிவா பேசி விடுவார்கள். அந்த பழக்கம் பிஜேபி பார்க்கலாம். நீங்க எச் ராஜா பழைய பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆகம விதிப்படி வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை எந்த ஒரு சாதி பேர் நான் சொல்லல, அவனை எப்பறம் உள்ள விடுற அப்படின்னு கேட்டான் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். அப்ப இந்த புத்தி, இந்த சனாதன புத்தி என்பது வந்து இயற்கையாகவே அந்த கும்பலுக்கு இருக்கிறது. அதன் அடிப்படையிலே ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தி ஒருவர் பேசியிருக்கார், மன்னிப்பு கேட்டு விட்டால் அது சரியாகி விடுமா? அப்ப உளவியலாவே அவர்கள் வந்து அந்த வர்ணாசிரம கோட்பாட்டை பின்பற்றக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். பார்ப்பனரை தவிர மற்ற எல்லாருமே சூத்திர சாய் தான் அவனுடைய பார்வையில். நீ பிற்படுத்தப்பட்டவனா இருந்தாலும் சரி, ஆண்ட பரம்பரையா இருந்தாலும் சரி, அவனுடைய பார்வையில் கீழ் சாதி, அவ்வளவுதான். அந்த அடிப்படையில அப்படிதான் பாக்குறான். அப்ப வந்து இந்த மக்கள் தான் புரிஞ்சுக்கிறணும். அந்த மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு பிஜேபிக்கு ஓட்டு பாட மாட்டோம் அப்படின்ற செய்தியை நான் பார்த்தேன், ஊடகங்கள் அங்கங்க பார்த்தேன். ஆனா அது உண்மையிலே நடக்கும். ஏனென்றால் ராகுல் காந்தி அவர்கள், இன்றைக்கு இந்திய கூட்டணி அவர்கள் அனைத்து சமூக மக்களையும் நம்ப நம்பிக்கை பெற்றவராக மாறி இருக்கிறார்கள். ரெண்டாவது, எல்லா மனிதனையும் மனிதனா நேசிக்கக்கூடிய தலைவர்கள். அந்த அடிப்படையில இந்திய கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும். அதே சூழல்ல வந்து இவங்க இந்த ராஜபுத்திர சமூகத்தினுடைய ஓட் பேங்க் வந்து பிஜேபி கிடைக்கிற பொழுது மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள் குஜராத்ல. அதுக்கடுத்து நம்ம இந்த பஞ்சாப், இந்த ஹரியானா, இந்த டெல்லியில எல்லாம் ஓட்டு கேட்க விட யார பிஜேபி காரங்களா ஒரு பதினாறு டிமாண்ட் வேளாண் சட்டங்களை திரும்ப பெறாம என் ஊருக்குள்ளே நுழையக்கூடாது அப்படின்ற ஒரு பிரச்சனையும் ஹரியானா, பஞ்சாப் போன்ற மாநிலங்களே இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. ஆக அங்கேயும் அடி வாங்குவார்கள். ஏறக்குறைய வட மாநிலத்திலே பிஜேபி டவுசர் கலந்து விடும், அவர்கள் வருவதற்கு வாய்ப்பில்லை.
அதே மாதிரி வந்து குஜராத்லயும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ராஜஸ்தான்ல வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மேக்சிமம் இந்தியா கூட்டணி நானூறு இடங்களுக்கு மேலாக வெற்றி பெறும். உத்தரப்பிரதேசத்திலே அகிலேஷ் தல யாதவ் தலைமையிலே இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி, இந்திய கூட்டணி அதிக இடங்களை இந்த முறை உத்தரப்பிரதேசத்திலே ஜெயிக்க போவது இந்திய கூட்டணி தான், வேற யாரும் கிடையாது. ஆக அந்த அடிப்படையில் நானூறு இடங்கள்ல வந்து பார்த்தோம்னா இன்றைக்கு இந்திய கூட்டணி ராகுல் காந்தி தலைமையிலே பல்வேறு தலைவர்கள் ஒருங்கிணைந்து இருக்கக்கூடிய கூட்டணி வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும். அதற்கு முக்கிய ஒரு மிகப்பெரிய கருத்தியல் ஒரு களமாக இன்றைக்கு இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டில் அண்ணன் திருமாவளவன் முக்கியமாக ஒரு அங்கமாக அதில் பார்க்கப்படுகிறார். அவருடைய கருத்தியல் இந்தியா முழுவதும் பரவி நின்று கொண்டிருக்கிறது இன்றைய சூழலில். ஆக அந்த அடிப்படையில் இந்திய கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும்.
நன்றி, நன்றி தோழர். நிறைய விஷயங்களை நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நேர்காணல் செஞ்சதுக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி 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 நன்றி.